குருடி சரணம் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனி நண்பான வணக்கங்கள் நான் உங்கள் என்றன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்த்திடலாம் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பாத்திரலாம் நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம் முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறது அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ராசிக்குள்ளேயே குரு பகவான் ராசிக்குள்ள குரு இருக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டுட்டா ரிஷபத்திற்கு பிரச்சனைகளை தந்து அதில் மிகப்பெரிய வெற்றியை அடைய அடைய வைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடிய கிரகம் குரு இப்போ குரு ஒரு பிரச்சனையை கொடுக்குறாருன்னா அதில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி ஜெயம் நல்ல லாபம் உண்டு அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது ரிஷபத்துக்கு குரு அப்படிப்பட்ட குரு பகவான் ராசிக்குள்ளேயே வந்து அமரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்ல தான் இரண்டாம் இடத்துல தனம் வாக்கு குடும்பம் பேச்சு அப்படிங்கிற இடத்துல செவ்வாய் வந்து அமரக்கூடிய ஒரு சூழல் பன்னெண்டாம் அதிபதி அவரை ஏழு கூடியவர் இரண்டாம் இடத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது இது நல்ல விஷயமான நிறைய நன்மைகள் இருக்குது சின்ன சின்ன குறைகள் இருக்குது அது என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்பலாம் அடுத்ததாக புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் இந்த மாத தூக்கத்தில் புதன் பகவான் இருக்காரு இரண்டு ஐந்துக்கு கதிபதி நல்ல ஸ்தானம் தான் நான்காம் இடத்துல சூரிய பகவான் இந்த மாத தூக்கத்திலிருந்து முதல் பதினாறு நாட்களுக்கு சூரியன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சிம்ம ராசிலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் நாலாம் இடத்துல நான்காம் அதிபதி இருக்கிறது சூப்பர் ஐந்தாம் இடத்துல காதல் ஸ்தானத்தில் குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் கேதுவும் சுக்கிரனும் அமர்வது அந்த அளவுக்கு ஒரு சுபமான ஒரு அமைப்பு இல்லை ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கரன் நீசம் பெற்று கேதுவோட இணையக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் அந்த மாதமானது பிறக்குது ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று அமரக்கூடிய ஒரு அமைப்பு ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த சுக்கரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இருக்கு இல்லையா அது செவ்வாயினுடைய பார்வையிலையும் ராகுவினுடைய பார்வையிலையும் இருக்கு கேது கூட இணைஞ்சிருக்கு ஸோ இங்கே என்னென்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம் மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம் இதற்கு முன்பு பார்த்தது இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் மாத தூக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார் கடகத்திலிருந்து மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மீண்டும் அந்த புதன் பகவான் நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் தன்னுடைய உச்சம் ஆட்சி மூலத்திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீரான ராசிக்குள்ளே புதன் பயிற்சி ஆகிறார் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல அப்படி ஒரு அற்புதமான அமைப்புகள் எல்லாமே நடக்க காத்திருக்கு உங்களுடைய ஐந்தாம் அதிபதியும் உங்களுடைய ராசி அதிபதியும் பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு ஆல்ரெடி ஒன்பதாம் அதிபதி ஓகே பலமாக பலமாதான் நகர்வு நல்ல மாற்றங்களை தரக்கூடிய நகர்வு தான் அடுத்ததா சூரியன் உங்க ராசிக்கு நான்காம் இடமான சிம்ம ராசியிலிருந்து ஆட்சி பலம் பெற்ற சூரியன் ராசிக்கு ஐந்தாம் இடமான ராசிக்குள்ளே வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி பயிற்சி ஆயிடுவாரு சுக்கர பகவான் இது வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கரன் நீசம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது இல்லையா அந்த நீச்சம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மா மாறி பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த சுக்கர பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான கன்னி கன்னீராசிலிருந்து ஆறாம் இடமான துளாராசிக்கு பெயிர் துலா ராசியில் ஆட்சி பலம் மூலத்திரிகோண பலம் அடையக்கூடிய ஒரு சூழலில் சுக்கரன் இருக்கார் அப்போ இந்த மாத இறுதியில் சுக்கர பகவான் உங்க ராசி அதிபதி பலம் அடையக்கூடிய ஒரு இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் என்னென்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கறத பார்த்தாலும் முதல்ல புதன் ஏன்னா செப்டம்பர் மாதம் நாலாம் தேதியே ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து நான்காம் இடமான தாயார் ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு இரண்டாம் அதிபதி நாளில் ஐந்தாம் அதிபதி நாளில் நல்லா பாருங்க உங்களுடைய எண்ணம் திட்டம் சிந்தனை செயல்பாடு எல்லாமே சூப்பராக இருக்கும் நாலாம் அதிபதி கூட இரண்டு குடியிருப்பு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல் முதல் பதினெட்டு நாள் கலக்கு இது என்ன சொல்ல வருது அப்படின்னா தாய்வழி உறவுகள் மூலமாக நல்லதொரு பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்புகள்ல அந்த புதன் வந்து அமரக்கூடிய ஒரு அமைப்பாக சொல்லுது வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம் சம்பந்தமான விஷயங்கள் வருமானம் உண்டு யாரெல்லாம் வாடகைக்கு வாகனம் வச்சுருக்கீங்க வாடகைக்கு வாகனம் ஓடிட்டு இருக்கீங்க லீஸுக்கு விட்டுருக்கீங்க அல்லது வந்து வா வாடகை வீட்டு வாடகை இருக்குது இல்லை வீட்டு தரகர்களாக இருக்கீங்க புரோக்கேஜ் பண்ணுறீங்க வீடு கட்டி விற்கிறீங்க கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கீங்க ஒரு நிலத்தரகராக இருக்கிறீங்க இப்படி அந்த வீடு நிலம் வண்டி வாகனம் சம்மந்தமான எந்த ஒரு விஷயத்தை முன்வைத்து தொழில் செய்யக்கூடிய அத்துணை ரிசவராசி என்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி தரும் நாலாம் அதிபதி நாளில் பலமாக கூட இருக்கார் இல்லையா அப்போ புதனோடு சேர்ந்து அந்த சூரியன் என்ன செய்கிறார் அப்படின்னா சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை அதிகமாக கொடுக்குறாரு சில நபர்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நிலத்தில் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க சில நபர்கள் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொன் வளையல் இந்த மாதிரி நகைகள் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்புகளோ போகுது நிறைய பேர் காயின்ஸ் எல்லாம் வாங்கி வைப்பாங்க காயின் சூரியன் அது ஸோ இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் அது சார்ந்த விஷயங்களில் போகும் குழந்தைகளுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக முன்னேற்ற முடியும் குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இதற்கு முன்பு உடல் தொந்தரவுகள் எவ்வளவு இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் படிப்படியாக தீரும் தீர்ந்தே ஆகும் உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும் அதில் எந்த மாற்றமும் இல்லை தாய்வழி உறவுகளில் ஒரு சுபகாரியம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் சொல்லுது கல்யாணமாக இருக்கலாம் காதுகுத்தா இருக்கலாம் வளகாப்பா இருக்கலாம் இல்லை சீராக இருக்கலாம் இந்த மாதிரி எதுவுனாலும் சரி தாய்வழி உறவுகளில் சுபகாரியம் நடப்பதை இந்த மாதம் அறுதியிட்டு சொல்கிறது பேசி உங்களுடைய காரியங்களை சாதிச்சுக்குவீங்க அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சினுடைய திறமை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக பார்க்கப்படுகிறது அப்போ நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் செய்யறதுக்கு அந்த புதன் ஒத்துழைக்குது குடும்ப உறவுகளில் ஒற்றுமையை ஏற்படுத்துது தாய்வழி உறவுகள் மூலமாக பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்குது தாய்வழி உறவுகளில் சுபகாரியங்களை ஏற்படுத்துது உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்குன்னா வழியை செய்யுது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது இந்த மாதிரி எல்லா விதமான நன்மைகளையும் அந்த புதன் செய்கிறார் ஏன்னா அவர் பஞ்சமாதிபதி உங்களுக்கு எதெல்லாம் நன்மையோ அதை மட்டுமே செய்யக்கூடிய கிரகம் ஒண்ணு இருக்கு அப்படின்னா ரிஷபத்திற்கு ரொம்ப முக்கியமா சொல்லுவேன் புதன் மட்டும்தான் காசுக்கு காசையும் கொடுக்கும் மன நிம்மதிக்கு மன நிம்மதியும் கொடுக்கும் எவ்வளவோ பேர் கையில காசு பணம் வச்சுட்டு நிம்மதி இல்லாம சுத்திட்டு இருக்காங்க கையில இருந்தால் மட்டும் பார்த்தா அது வேணுங்கிறது வேணுங்கிற நேரத்துல சரியா நடக்கணும் உறவுகள் நம்மளுடைய ஆதரவோடு இருக்கும் நம்மளுக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு இருக்கணும் இல்லையா அப்போது இந்த புதன் என்ன பண்ணுதுன்னா அந்த நான் நம்மளுக்குன்னு சொல்லிக்கிற நாலு பேர் உண்மையான உறவுகளையும் கொடுக்குது கூடவே ப பொருளாதாரத்தையும் கொடுக்குது ரெண்டையும் ஸ்டெபிளைஸ் பண்ணக்கூடிய வேலையும் அந்த புதன் செய்கிறார் அதனால தான் நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன் ராசி ரிசப லக்கணத்துக்கு அந்த புதன் பலம் ஆயிடுச்சு அப்படின்னாவே அவங்க வாழ்க்கையில் நல்லா வந்துருவாங்க கண்டிப்பாக நல்லபடியான ஒரு அமைப்பு வந்துருவாங்க அதே அமைப்பில் அவங்களுடைய சுய ஜாதகத்தில் புதன் பலமாகி புதனனுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம் கேட்டை ரேவதியில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்ததுன்னா அந்த ஜாதகர் கட்டாயம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார் அவங்க சமூகத்தில் அவங்களுடைய உறவுகளில் இவர் தனிச்சு நிற்பார் ஓங்கி நிற்பார் உயரமாக நிற்பார் வெற்றி வகை சூடுவார் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம் ஸோ அப்படி ஒரு அமைப்பு இந்த புதனை ஏற்படுத்துதுங்க தைரியமா இருக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கரன் முதல் பதினெட்டு நாட்களுக்கு நீசமா இருக்கிறாரு கேது கூட சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்பலாம் ஃபீல் பண்ணிக்கிட ஏன்னா கவலைப்பட வேண்டாம் ஏன்னா இந்த ராசி அதி அதிபதி பலம் இழந்த சூழல் இருந்தாலும் அதை சமன் செய்யக்கூடிய அளவுக்கு புதன் பக்காவாக வேலை செஞ்சிடறாரு சரி ஓகே ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பலமானதுனால இவ்வளவு நன்மைகள் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம் அதே நேரத்துல ஐந்தாம் இடத்துலையே ஒரு கேதுவும் சுக்கரனும் சுக்கரன் நீச்சமாக இருக்கு இதனால என்ன அமைப்புனா குழந்தை சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதே போல் குழந்தைகளுக்கு ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சப்போஸ் நீங்க குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் சரியான உணவு வேண்டும் உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம் சரிங்களா கண்டதையும் சாப்பிடக்கூடாது கீரை வகைகள் பழங்கள் காய்கறிகள் இந்த மாதிரி போயிடணும் நியூட்ரிஷன் அதிகமா இருக்கக்கூடிய ஃபுட்ஸை எடுத்துக்கிறது நல்லது ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நார்மலா எல்லாத்துக்கும் காய்ச்சினா பிரச்சனை லூஸ் மோஷன் போகும் அது எதுனாகவும் அப்புறம் ரெடி ஆகிடும் ஆனா கர்ப்பிணி பெண்கள் உள்ள குழந்தைக்காக முயற்சி செய்யக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க அதே போல் முதல் பதினெட்டு நாட்களுக்கு உங்களுடைய எண்ணங்களை உங்களுடைய ஆசைகளை உங்களுடைய திட்டங்களை உங்களுடைய விருப்பங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள் ஏன்னா நீங்க அதை வாய் விட்டு சொல்லுவீங்க சொன்னதுக்கு அப்புறம் அதற்குண்டான மதிப்பு அது அந்த நீங்க சொன்ன விஷயத்த காது கொடுத்து கேட்டு உங்களுக்காக பேசுறதுக்கு ஒருத்தரும் இல்லை அப்படிங்கிற வழியை உங்களுக்கு கொடுத்துரும் ஓப்பன் ஹார்ட்டடான ஷேரிங் இந்த வழியை உங்களுக்கு கொடுத்துரும் சரிங்களா நீங்க சொல்ற விஷயத்த காது கொடுத்து கேட்டு கேட்கறதுக்கு ஆரம்பம் இருக்க மாட்டாங்க உங்களுக்கு அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க கூடவே ஸோ இப்படி தான் ஒரு விஷயம் இருக்குது ஸோ அதனால் உங்களுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துவதில் கவனம் அதே போல் முதல் பதினெட்டு நாட்களுக்கு இந்த கடன் வாங்கணும் நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை மறந்துடுங்க அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நீங்க கேட்குற மாதிரியான ஒரு பணம் உங்களுக்கு கடனாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாகி விடுகிறது வாய்ப்புகளே இல்லாமல் போறதுக்கும் சான்சஸ் இருக்கு ரைட்டா கடன் விஷயங்கள்ல முதல் பதினெட்டு நாட்களுக்கு பெரிய முயற்சிகளை எடுக்க வேண்டாம் சக்ஸஸ் ஆகாது ஓகே உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக கண்டிப்பா மேன்மையக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுது என்னன்னா ராசி அதிபதி நீசம் பெற்றாலும் நான்காம் இடத்துல நான்காம் அதிபதி பலம் பெற்ற ஒரு அமைப்பும் கூடவே புதன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி தரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன் பகவான் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஐந்தாம் இடத்துல ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அப்படிங்கிற மூன்று பலத்தையும் ஒரு சேர பெறக்கூடிய ஒரே கிரகம் புதன் தான் சார் அப்படிப்பட்ட புதன் ஐந்தாம் இடத்துல பலம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கும் போது உங்களுடைய குடும்பத்திலையும் சுப காரியங்கள் நடப்பதற்குண்டான பேச்சுவார்த்தைகள் நடக்கும் உங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல மாறுதல் ஏற்படும் தீய பழக்க வழக்கங்கள் உங்களை விட்டு விலகுது நல்ல பழக்கங்களுக்கும் பழக்க வழக்கங்கள் உங்களை உங்கள் கூட வந்து சேருது பழக்க வழக்கங்கள் மட்டும் கிடையாது நல்ல எண்ணம் உடைய மனிதர்கள் உங்களிடம் வந்து சேருகிறார்கள் தீய எண்ணம் உடைய மனிதர்கள் உங்களை விட்டு விலகி போறாங்க ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுங்களா ஐயோ தீய எண்ணமுடைய நபர்கள் நம்மளை விட்டு விலகி போறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம ஐயோ அவங்க போயிட்டாங்களே பேச மாட்டாங்களோ பிடிக்க மாட்டாங்களோ அப்படியா இப்படியா நினச்சி போட்டு போனதை வச்சுட்டே ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம் ஆனால் அவங்களை உயர்த்தக்கூடிய உங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய நபர்கள் கூடவே இருப்பாங்க புதியதாக நண்பர்களாக வந்து இணைவார்கள் அவர்களை கண்டுகொள்ளாமல் இருப்பதுதான் உங்களுக்கு பிரச்சனையே ஸோ அப்போ நம்ம இந்த வீடியோ பதிவில் எதுக்கு இதை சொல்கிறோம்னா நம்ம அதை கவனிப்பாக பார்த்துக்கிடணும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்குள்ளன ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது சொல்லுது ஓகே நான்காம் இடத்து சூரியன் என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறார் படிப்பில் நல்ல விஷயங்களை சொல்கிறார் விளையாட்டில் அதே சமயத்தில் படிப்புல யாரும் விளையாட்டுல யாரும் நல்ல மதிப்பெண்களை எடுக்க வைக்கிறார் நல்லா ஐக்கிய டெவலப் பண்ணுறாரு அதே போல ஒரு பேச்சு மட்டும் இருந்தா பார்த்தா செயல்லையும் காட்டணும் அப்படின்னு சொல்லும் இல்லையா அந்த பேச்சும் செயலும் இந்த மாதம் உங்கள்கிட்ட தீர்க்கமா தெளிவா நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிற அமைப்புகளில் அந்த சூரிய பகவான் செய்யக்கூடிய அமைப்பு முதல் பதினாறு நாட்களுக்கு அந்த சூரியன் உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல பலம் பெற்ற அமைப்புகள் இருந்தாலும் பதினாறாம் தேதி உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு அந்த சூரியன் பயிற்சி ஆகிறார் ஐந்தாம் இடத்துல சூரியன் இருந்தாலும் பெருசா தவறு சொல்ற மாதிரி இல்லை ஐந்தாம் அதிபதி இருபத்தி மூணாம் தேதி உச்சமடையக்கூடிய ஒரு அமைப்பு ஸோ சூரியன் எஸ் இட் அவர் பாசிட்டிவாக தான் இருக்கிறார் ஒன்றும் பிரச்சனை இல்லை ரிஷபத்துக்கு ஓகே அடுத்ததாக செவ்வா இரண்டாம் இடத்துல சார் இவ்வளோ நல்ல விஷயம் இருக்குது சார் இவ்வளோ விஷயங்களை யோசிக்க வைக்கிது அந்த புதன் எல்லாமே ஓகே ஆனால் உங்களுடைய பேச்சுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா அவசரப்பட்டு மற்றவர்களுக்கு கோபம் தரக்கூடிய முகம் சுழிக்கக்கூடிய அமைப்புகளில் வார்த்தைகளை பயன்படுத்திடுவீங்க உங்களுடைய பேச்சில் ஸோ பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது இந்த மாதம் தூக்கத்துல இருந்தே மாதம் முடிகிற வரைக்கும் பேச்சில் கவனம் கம்யூனிகேஷன் சம்மந்தமான விஷயங்கள்ல கவனம் அப்படிங்கிறது சொல்லுது எதுலேயுமே கொஞ்சம் முந்திரி கொட்ட மாதிரி போய் எல்லா விஷயத்திலையும் மூக்க நுழைக்கக்கூடாது அப்படி நுழைக்கும் போது அந்த மூக்கு வெட்டப்படும் அப்படிங்கிறது அந்த மாதம் உணர்வீங்க கொஞ்சம் அடுத்தவங்களுக்கு வழிவிட்டு நிற்கிறது நல்லது நட்பு வட்டம் விரிவடையும் நண்பர்கள் மூலமாக பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும் நண்பர்கள்ட்ட கேட்ட இடத்துல பண உதவிகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு அமைப்புகளை சொல்லுது வாழ்க்கை துணைக்கு வேலை இல்லைன்னா அந்த காலகட்டம் வேலை கிடைக்கிறதுக்குன்னு ஒரு அமைப்பை சொல்லுது வாழ்க்கை துணுடைய வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது நல்ல விஷயம்தான் அதே போல் செலவுகள் எவ்வளவோ ஆயிடுச்சு போன நாட்களில் அந்த செலவுகளை முழுமையா குறைத்து சேமிப்பே அதிகரிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த செவ்வாய் கொடுத்துருவாரு இதில் எந்த மாற்றமும் இல்லை உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்தேன்னா பாருங்க கண்டிப்பா செலவுகளை தொண்ணூறு சதவீதம் குறித்து சேமிப்பு அதிகரிச்சிருவீங்க ஸோ இதெல்லாமே நல்ல விஷயம் அப்போ செவ்வாய் ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறதாங்க பேச்சில் கொஞ்சம் சூடு வரக்கு பேசுவீங்க அதை மட்டும் கொஞ்சம் சரிப்படுத்திக்கோங்க அமைதியா பொலைட்டாக பேசி போலங்க போதுமானது இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டோம் சின்ன சின்ன நெகட்டிவ்களும் இந்த மாதம் இருக்கு இல்லையா இப்போ அந்த நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமிக்கு இரண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரணும் உங்கள்கிட்ட கையில் காசு பணம் அதிகமாக இருக்குதுன்னா புடவை சாத்தலாம் நீங்கள் போகும்போது மலர்களோடு போகலாம் எல்லாமே ஓகே ஸோ அந்த வழிபாடை நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தனைக்கும் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றி மாதமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சிக்கிறேன் நன்றி நண்பர்களை நன்றி வாழ்கோளமுடன் திச்சுட்டு நம்ப